SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து மாறிட்டாரு. சந்திரன் மாறின கையோடையே புத பகவானும் மாறி இருக்கிறாரு. ஸோ புதன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து இருந்தார் இல்லையா, இப்ப வந்து சூரியன் கேதுவோட சிம்மத்துல இருக்கார். அண்ட் சந்திரன் வந்து நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ஸோ ராசிநாதன் சந்திரன் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயோட சேர்ந்து இருக்கும் போது இன்று சந்திர மங்கள யோகம் உண்டு. ஸோ நல்ல வந்து தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் தரக்கூடியதாகவே இருக்கும். இன்னைக்கு வந்து நீங்க வியாபாரம் செய்பவர்கள் புதுசா ஏதாவது வியாபாரம் தொடங்கணும், கூட்டு தொழில் முயற்சி, இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். மேஷராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். இன்று நீங்க ஏதாவது கடன், உங்களுக்கு நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் அடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நாள் அதற்கு ரொம்ப சிறந்தது. ஸோ போய் ஒரு 10 ரூபாயாவது இன்னைக்கு கடன் அடைச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா கடனும் தீரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க உங்க பிள்ளைகள் விஷயத்தில். இத்தனை நாளா குழந்தைங்க விஷயத்துல ஒரு மன கவலை இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அச்சம் இருந்திருக்கலாம். குழந்தைங்க விஷயத்துல இன்னைக்கு வந்து நீங்க முடிவெடுக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள் தான் சொல்லணும். பங்கு சந்தை முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். வியாபாரிகளுக்கும் நல்ல லாபகரமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு மனஸ்தாபத்தோட இருந்த நண்பர்கள், இல்ல உங்களை தவறாக புரிந்து கொண்ட மனிதர்கள், அவங்களே மனசு மாறி உங்களிடத்தில் வந்து பேசுவதோ அல்லது உங்கள்கிட்ட வந்து ஒரு பல வருஷமா உங்களை தப்பான பார்வையிலே பார்த்தவங்க கூட இன்னைக்கு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு உங்களிடத்தில் திரும்ப வந்து ஒரு மன்னிப்பு கேட்பதோ அல்லது உங்களிடத்தில் திரும்பவும் ஒரு நட்புறவு கொண்டாடுவதோ ரொம்பவும் சந்தோஷமாகவே இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அது போன ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு மன நிறைவுடன் இந்த நாளை வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்கள், உறவினர்கள், காதலர்கள், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது, இப்படி அனைத்து விதமான ஒரு உறவின் முறையில் உங்களுக்கு சந்தோஷங்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாகவே நீங்கள் முயன்று தோற்று போன விஷயங்கள் இன்று வெற்றி அடையலாம். புதிய வேலை முயற்சி, வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் மற்றும் உங்களினுடைய திருமண முயற்சிகள் இது அனைத்தும் வெற்றி அடையலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும்.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடனே இருக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளும் எல்லா விஷயத்திலையும் பேச்சு மற்றும் உங்கள் செயல், பொருளாதாரம் இதில் கவனமாக இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு சற்று எதிலையும் எச்சரிக்கையுடன் இருப்பதாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சந்திரன் செவ்வாய் ராசியிலேயும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனாலும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி இருந்தாலும் கூட இன்றைய நாளில் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு இனிமையான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதாகவே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த சில மன குறைகள், மன சோர்வு இது அனைத்தும் உங்களுக்கு மாறும் என்று உங்கள் கவலைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் கூடும். ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது தன லாபத்தை அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று தங்கம் வெள்ளி வாங்குவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரலாம். மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். தனுசு ராசி அன்பர்கள். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கலாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பல நாட்களாகவே உங்களினுடைய மனக்குறைகள் இன்றைய நாளில் உங்கள் மூன்றாவது நபரால் தீரலாம். உறவினர்கள், நண்பர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள் இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் மாறும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மகர ராசி அன்பர்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் பாக்கியத்தில் செவ்வாயுடன் இருப்பது நமக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தந்தாலும் கூட இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே குடும்பத்தில் இருந்து வந்த வீடு சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் மாறும். 4ஆம் இடத்திற்கான செவ்வாய் உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பதனால் நல்ல வீடு அமைவது, வீடு விற்பது மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றியை தரும். ராசியில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் சுக்கிரனும் இருப்பது சில செலவுகளையும் கொடுக்கலாம். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பதில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இன்றைய நாளில் சற்று குழப்பங்கள் இருக்கும். அதனால் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் சற்று பொருளாதாரத்தில் சில தொய்வு நிலையை கொடுக்கும். வியாபாரத்தில் சில தொய்வுகள் ஏற்படலாம். மீனராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் இன்று முடியும். வியாபாரம், தொழில் மற்றும் தொழிலில் கூட்டு தொழில் செய்வதில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், 5ஆம் இடத்தில் சுக்கிரன், 6ஆம் இடத்தில் சூரியன், கேது, புதன் மற்றும் 7ஆம் இடத்தில் சந்திரன், செவ்வாய். இப்படிப்பட்ட கிரக நிலைகளில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அனைத்து கிரக பார்வைகளுமே ஒரு விதமான ஒரு நன்மையும் செய்யும், ஒரு குழப்பத்தையும் கொடுக்கும். ஆகவே இன்று நவகிரக வழிபாடு செய்வது நல்லது.